அனைவரும் சேர்ந்து சொல்வோம், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ். சொல்லலைன்னா நான் சொல்றது கேட்கலன்னு அர்த்தம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவே என் வாழ்வு, இயேசுவே என் மீட்பு, இயேசுவே எனக்கு எல்லாம். ஆண்டவர் இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலி ஆரம்பித்த உடனே ஏறக்குறைய நூற்று எழுபது கருத்துக்களை வாசித்தார்கள். அதையும் தாண்டி இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தோன்னா ஒரு ஐநூறு கருத்துக்கள் மேல் என்று வாசிக்கப்பட்டிருக்கும். பிறகு தேரின் போது நிறைய வாசி வாசிப்பார்கள். இத்தனை கருத்துகளும் ஆண்டவரால் கேட்கப்பட்டு நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், ஆண்டவர் என்னை தொட வேண்டும், என்னோட குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நேரத்திலே இந்த இடத்திலே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அந்த ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமெனில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. மாபெரும் மன்னன் ஒருவன் நாட்டை மிகவும் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறான். மக்களும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். ஆனால் மன்னனுக்கு ஒரு யோசனை. அந்த மன்னனை சுற்றி அமைச்சர்கள், ஆலோசகர்கள், அந்த நாட்டை எப்படி வழிநடத்தலாம் என்று நிறைய புத்திசாலிகள் எல்லாம் அரண்மனையிலே இருப்பார்கள். இவர்கள் தோன்றியது, இத்தனை அமைச்சர்கள், படித்த மேதாவிகள், பொருளாளர்கள் எல்லாம் இருந்தும் நான் ஏன் அறிவிலே வளர்ச்சி அடையாமல் இருக்கிறேன் என்ற ஒரு கேள்வியை மன்னன் தனக்குள்ளே எழுப்பி கொண்டான். நாம் அறிவு இல்லாமல் இருக்கிறோம், அழி அறிவிலே வளர்ச்சி அடையவில்லை. எல்லா வசதியும் இருக்கிறது, எல்லா பொருட்களும் இருக்கிறது, எல்லா செல்வங்களும் இருக்கிறது, எல்லா ஆசான்களும் இருக்கிறார்கள், நான் ஏன் இன்னும் வளரவில்லை என்ற ஒரு கேள்வி. உடனே அமைச்சரவையை அரசன் கூட்டுகின்றார். அப்பொழுது கூட்டுகிற பொழுது அரசர் இவ்வாறாக சொல்கிறார், இதோ என்னை சுற்றி இத்தனை அறிவாளிகள், ஞானிகள், ஆன்மீகவாதிகள் எல்லாம் இருக்கிறீர்கள். ஆனால் நான் இத்தனை பேர் இருந்தும் என்னுடைய அறிவை வளர்த்து கொள்ளவில்லை, எனக்கு நீங்கள் எதுவுமே சொல்லித்தரவில்லை, ஏன் என்று கேட்கின்றார். எல்லா அமைச்சர்களும் அரசரை பார்த்து பயந்து கொண்டு என்ன சொல்லலாம் என்று யோசித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அமைச்சரவையிலே ஒரு அமைச்சருடைய மகன் சிறுவன் அங்கே வந்திருந்தார். எல்லோரும் ஆழ்ந்து யோசித்து கொண்டிருக்கிறார்கள். அரசன் இப்படி கேட்டுவிட்டாரே, அரசனுக்கு நாம் எதுவும் செய்யவில்லையே, அரசன் கோபப்பட்டு விடுவாரோ என்ற அந்த பயத்திலே அமைதியோடு இருக்கிற பொழுது அந்த அரண்மனையிலே அந்த அமைச்சருடைய மகன் ஒருவன் சிறுவன் இருந்து கொண்டு சிரித்து கொண்டே இருக்கின்றார்.
எல்லாருக்கும் கோபம் வந்துவிட்டது, குறிப்பாக அரசனுக்கு கோபம் வந்துவிட்டது. யார் அந்த சிறுவன்? உடனே அமைச்சர் ஒருவர், என் என்னுடைய மகன்தான் என்று சொன்ன உடனே, ஏன் அவன் சிரிக்கிறான், நான் என்ன பேசிக் கொண்டிருக்கிறேன், அவனை எல்லாம் ஏன் இங்கே அழைத்து வந்தீர்கள் என்று அரசன் திட்டுகின்றார். உடனே அந்த சிறுவன் இன்னும் சத்தமாக சிரிக்கின்றான். ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டபொழுது அந்த சிறுவன் சொல்லுகிறான், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லுகிறேன். ஏன் இன்னும் நீங்கள் அறிவிலே வளர்ச்சி பெறாமல் இருக்கிறீர்கள் என்பதற்கு நான் பதில் சொல்லுகிறேன் என்று சொன்ன உடனே அந்த அரண்மனையே சம்பித்து போய் நின்று விட்டது. இந்த சிறுவனுக்கு எப்படி என்று அந்த யோசனை. அந்த நேரத்திலே சிறுவன் சொல்லுகிறான், அதற்கு விடை தெரிய வேண்டும் என்றால் நான் சொல்லுவதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். உடனே சொல்லு என்று அரசன் கேட்கின்றார். உடனே சிறுவன் சொல்லுகிறான், அரசே, நீங்கள் இருக்கிற அரியணையில் நான் அமர வேண்டும். நீங்கள் இருக்கிற அரியணையில் நான் அமர வேண்டும். நான் இருக்கிற இடத்திலே நீங்கள் வர வேண்டும் என்று முதலிலே ஒரு கட்டளை கொடுக்கின்றார். அப்படியா என்று சொல்லி அந்த சிறுவன் சென்று அரசனுடைய அந்த சேரிலே அரியணையிலே அமர்ந்து கொள்ளுகிறான். அரசனை கீழே அனுப்பிவிட்டு இவ்வாறாக சிறுவன் சொல்லுகிறான், அரசே, நீங்க எப்பொழுதும் இந்த அரியணையிலே அமர்ந்து கொண்டு நான் பெரியவன் என்று சொல்லி யார் சொல்லுவதையும் கேட்காமல் இருந்ததனால்தான் உங்களுக்கு அறிவு வளர்ச்சி பெறவே இல்லை. காரணம், நீ அரசன், எனக்கு எல்லாம் தெரியும் என்ற நிலையிலே யார் சொல்லுவதையும் நீங்கள் கேட்கவில்லை. இப்பொழுது நான் அரசனாக இங்கே அமர்ந்திருக்கிறேன். இந்த நேரத்திலே நீ சாதாரண ஒரு மனிதராக நான் சொல்லுவதற்கு நீங்கள் செவி கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். நான் சொல்லுவதை நீங்கள் கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் மட்டுமே நீங்கள் அறிவை பெற முடியும் என்று சொல்லி அந்த சிறுவன் சொன்னானாம். அரசன் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டான். இயேசுவில் பிரியமானவர்களே, சிறு பிள்ளைகளை ஆண்டவர் தொட வேண்டும் என அவர்களை கொண்டு வந்தார்கள். அவரை சீடர்கள் அதட்டினார்கள். அப்படி அதட்டப்படுகிற பொழுது இயேசு கோபம் கொள்ளுகிறார். சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள். இந்த சிறுவன் அந்த அரசனுக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறார். நீங்கள் உங்களுடைய உள்ளத்தை சாதாரண ஒரு மனநிலைக்கு கொண்டு வந்தால் மட்டுமே அறிவையும் ஞானத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதுபோல ஆண்டவர் இயேசு சிறுவர்களை அரவணைத்து அவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கின்றார். இங்கே இருக்கிற நாம் அனைவரும் ஆண்டவரால் தொடப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு தூரம் பயணம் செய்து இத்தனை கருத்துக்களை நாம் கொடுத்திருக்கிறோம். ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி, அப்படி அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெறுவதற்கு எது தடையாக இருக்கிறது? இந்த அரசனை போல நாம் யார் சொல்லுவதையும் கேட்காமல் நமக்குள் கோபம், வெறுப்பு இவற்றை எல்லாம் சேர்த்து வைத்திருக்கிற பொழுது நமக்கு கண்டிப்பாக ஆசீர்வாதம் கிடைக்காது. அதை வெளிப்படுத்துகிற விதமாகத்தான் ஆண்டவர் இயேசு சிறு குழந்தைகளை அரவணைத்து அவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கின்றார். நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டுமெனில் நம்முடைய நம்மை ஆண்டவர் தொட வேண்டுமெனில் நம்முடைய உள்ளம் சிறு பிள்ளைகளைப் போல மாற வேண்டும். சிறு பிள்ளையின் உள்ளத்திலே ஒன்றுமே இருக்காது. அந்த நேரத்திலே அவர்களுக்கு என்ன தேவை அதை அவர்கள் கேட்டு பெற்றுக்கொள்வார்கள். அவருடைய உள்ளத்திலே கோபம், வெறுப்பு, மனஸ்தாபம், அகம்பாவம், ஆணவம், வெறுப்பு, களியாட்டம், குடிவெறி எதுவுமே இருக்காது. அவர்களுடைய உள்ளம் தூய்மையான உள்ளத்தோடு இருக்கும். எனவேதான் மலைப்பொழிவிலே நாம் வாசிக்கிறோம், தூய்மையான உள்ளத்தோர் கடவுளை காண்பர். அவர்கள்தான் கடவுளின் மக்கள், கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடியவர்கள். எனவே நாம் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமெனில் சிறு பிள்ளைகளைப் போல ஆண்டவர் திருமுன்னிலையிலே ஆண்டவரால் தொடப்பட வேண்டும் என்ற மனநிலையிலே அவர் திருமுன் ஒன்றும் இல்லாமையால் இருக்க வேண்டும். கடவுளே, நான் உன்னுடைய பிள்ளையாய், நீ தேர்ந்தெடுத்த பிள்ளையாய் உமக்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்திலே நம்மை அர்ப்பணிக்கிற பொழுது, எப்படி அன்னை மரியாள் ஆண்டவரே உம்முடைய அடிமை உம்முடைய விருப்பப்படி எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி ஒரு குழந்தையாகவே மாறி அன்னை மரியாள் தன்னை கையளித்தாளோ, அதுபோல நாமும் ஆண்டவரிடத்திலே குழந்தையை மனநிலையிலே நம்மை கையளிக்க வேண்டும். அப்படி கையளிக்கிற பொழுது நம்மை ஆண்டவர் தொட்டு ஆசீர்வதிப்பார். இன்றைய முதல் வாசகத்திலே அதை தான் நாம் வாசிக்க கேட்டோம். சீராக்கி ஞானநூல் பதினேழாவது அதிகாரம் நிறைய சொல்லப்பட்டிருந்த அந்த தொடக்கம், அந்த படைப்பு தான் கொடுக்க கொடுக்கப்பட்டிருந்தது. கடவுள் மனிதர்களை அழகாக படைத்தார், மேன்மையாக படைத்தார், அவர்களுக்கு அறிவையும் ஆற்றலையும் கொடுத்தார். எல்லாவற்றையும் கொடுத்து ஆசீர்வதித்து விட்டு கடைசியிலே அவர் சொல்லுகிற வார்த்தை, பதினான்காவது இறை வார்த்தை, எல்லா வகை தீமையை குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வேண்டுமெனில் தீமையை விட்டு விலக வேண்டும். நமக்கு எல்லா வகையான திறமைகளும் ஆற்றலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவை சரியான விதத்திலே பயன்படுத்தப்பட வேண்டுமெனில் என்ன செய்ய வேண்டும்? எல்லா தீமையை குறித்தும் எச்சரிக்கையாய் இருங்கள். எல்லா தீமையை குறித்தும் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டுமெனில் சிறு குழந்தையின் மனநிலை நமக்கு வர வேண்டும். அப்படி சிறு குழந்தையின் மனநிலை நமக்கு வருகிற பொழுது ஆண்டவர் இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தொட்டு அரவணைத்து ஆசி கொடுப்பார். அதற்காக தொடர்ந்து இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம்.